Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு 3 இன்கிரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான ஸ்பான்ச் கேக் தாங்க பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதை ரூம் டெம்பரேச்சர்ல உள்ள 3 முட்டையை வந்து உடைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு பிறகு வந்து நீங்க முட்டையை சேர்த்து பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு நம்ம பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ நம்ம எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல. பாருங்க, 3 முட்டையை வந்து உடைச்சிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நீங்க விஸ்கு வச்சு இல்ல வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கூட நீங்க அடிச்சு எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு ஃப்ளஃபியா வருதோ அந்த அளவுக்கு கேக் வந்து நமக்கு ரொம்பவே சாஃப்டா கிடைக்கும். லைட்டா அடிச்சு எடுத்துக்கிட்ட பிறகு இதுக்குள்ள நம்ம சுகர் பவுடர் அப்படி இல்லை நீங்க சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு சுகர் பவுடர் தான் ஆட் பண்ணிக்க போறேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம மைதா எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்த பிறகு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம இந்த கப்பால தான் வந்து மைதா மாவு அளந்து எடுத்திருக்கோம். இப்ப இந்த மைதா மாவு வந்து வேற ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, 3/4 கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்திருக்கோம். இதை வந்து ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பவுடர் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்ப ஒரே இதா வந்து நம்ம சேர்க்காம 3 பாகமா பிரிச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அடிச்சு எடுத்துக்கலாங்க. எதுக்காக இது போல நம்ம செய்யறோம்னு பாத்தீங்கன்னா நமக்கு கேக் வந்து ரொம்ப சாஃப்டா வர்றதுக்காக இது போல நம்ம செய்யறோம். ஒவ்வொரு முறையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா இது போல பீட் பண்ணி பீட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்க, இப்போ வந்து செகண்ட் டைம் நம்ம சுகர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதே போல 3 டைம்ஸும் போட்டு நல்லா வந்து அந்த சுகர் வந்து கரையிற வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ தேர்ட் டைம் நம்ம சுகர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு கிரீமி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இதுல தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து ஃப்ளஃபியா கேக் வரணும்னு சொல்லிட்டு நம்ம இது பீட் பண்ணி எடுக்கிறதுல தான் இருக்கு. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆகுங்க. இது போல நம்ம நல்ல ஒரு சாஃப்டான க்ரீமி பதத்துக்கு வர வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, ஒரு 20 நிமிஷம் வந்து நான் இது போல பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கிரீமியான பதத்துக்கு இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சலிச்சு வச்சிருக்க மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்துட்டு லைட்டா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அது போல நம்ம மிக்ஸ் பண்ணும் போதுதான் ஒரு சாஃப்டான கேக் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்ப இந்த முட்டை வாசனை இல்லாம இருக்கிறதுக்காக நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்க விருப்பம் தான் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து கண்டிப்பா அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து நமக்கு இருக்கும். அதிகமான கேக் வந்து நம்மளால சாப்பிட முடியாது. 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்க எந்த ஃபிளேவர்னாலையும் சேர்த்துக்கலாம். லைட்டா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபிளஃபியா இருக்கிறது அப்படியே இருக்கணுங்க. அது போல நம்ம லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டைம் எடுத்து நம்ம செய்யும் போது நம்ம கேக் வந்து ரொம்பவே சாஃப்டா நமக்கு கிடைக்குங்க. நான் முழுமையா எல்லா மாவுலையும் சேர்த்துட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, இது போல நம்ம எடுத்து விடும்போது ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். கிரீமியாவும் இருக்கு பாருங்க, இது போல இருக்கணும். இப்ப நம்ம கேக் செய்யறதுக்காக ஒரு ட்ரேவோ அப்படி இல்லைன்னா வந்து அடிகனமான ஒரு பாத்திரமோ நீங்க எடுத்துக்கலாம். இப்ப அதுல நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. இப்ப பாருங்க, நான் பட்டர் ஷீட்டு போட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்ககிட்ட வந்து கேக் ட்ரே இருந்தா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். பாருங்க, கொஞ்சமா ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த மாவை இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, சேர்க்கும் போது எவ்வளவு கிரீமியா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா மாவுகளையும் நம்ம சேர்த்துட்டு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா மாவுகளையும் சேர்த்துட்டோம், இதுல ஊத்தி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து டேப் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல டேப் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாங்க. இப்போ இது வந்து இது குக் பண்ணி எடுக்கிறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான கடாய் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து ஹீட் ஆன பிறகு நம்ம கேக் இதை வந்து சேர்த்துடலாம். பாருங்க, ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம நல்லாவே வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம செய்து வச்சிருக்க அந்த கேக் பவுலை வந்து சேர்த்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு 20 நிமிஷம் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேல வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரா நம்ம கேக் வந்து ரெடி ஆயிட்டு வந்துடுச்சு. இது கேக் ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது போல நீங்க விட்டு எடுத்தீங்களான்னா கொஞ்சம் கூட ஒட்டி வரக்கூடாதுங்க. பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டி வரல. இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம டிமோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கேக் வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ ஓரங்கள் பார்த்து ஒரு கத்தியை வச்சு நம்ம எடுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்க, லைட்டா மட்டும் நம்ம எடுத்து விட்டோம்னாவே சுலபமா வந்து நமக்கு பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்க, ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம கவிழ்த்து விட்டுடலாம். இப்போ எடுத்துக்கலாங்க. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம பட்டர் ஷீட் போட்டு இருக்கிறதுனால சீக்கிரமாவே நம்ம கேக் வந்து ஒரு சூப்பரான ஒரு இதுக்கு இருக்கு. உங்ககிட்ட சப்போஸ் வந்து பட்டர் ஷீட்டு இல்லைன்னா நீங்க மைதா மாவு அப்ளை பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம கேக் வந்து எவ்வளவு ஸ்பாஞ்சு வந்து இருக்கு. நம்ம இத்தனைக்கும் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்க கிடையாதுங்க. ரொம்பவே சாஃப்டா நமக்கு வந்து கேக் வந்து ரெடி ஆயிட்டு வந்துடுச்சு. இதை நீங்க அப்படியே வந்து கட் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பாதி பாதியா கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு விருப்பமா இருக்கோ அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, ரொம்பவே சாஃப்டா நமக்கு கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு ஸ்பாஞ்சியா இருக்கு பாருங்க. இந்த ஸ்பான்ச் cake recipe உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்பான்ச் cake recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்க, எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, எவ்வளோ சாஃப்டா இருக்குன்ட்டு வீட்லயே சுலபமான முறையில நம்ம செய்துட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.